கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் நம்ம எல்லாரும் பல முறை கேட்டு இப்ப நம்ம நேசிக்கு நமக்கு வேண்டப்பட்ட ஒரு பகுதியை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு குறைவும் இல்லாதபடி நல்ல மேய்ச்சல்ல மேய்க்கிற கர்த்தர், செழிப்பான இடத்துல கொண்டு போய் நிறுத்துகிற கர்த்தர். சங்கீதங்களின் புஸ்தகம் 23வது சங்கீதம் 1-2 பாருங்க. நமக்கு தான் தெரியுமே, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். அவ்வளவுதான், இது போதும். நல்ல பச்சையான புல் மேய்ச்சல் இருக்கிற இடத்துல மகிழ்ச்சி, தண்ணீர் ஓடிக்கொண்டு இருக்கிற இதமான காலநிலையில உங்களை கொண்டு வைப்பார், உங்க பிள்ளைகளை கொண்டு வைப்பார். 4வது வசனத்துல சொல்லி இருக்கிறார், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் எந்த பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன். ஏன் அப்படின்னா மேய்க்கிற கர்த்தர் மேய்ப்பன் உங்க கூட என் கூட உண்டு. தாவீது சொன்னார்ல, இந்த சிங்கத்தின் கரடிக்கும் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர். இத ஒரு இங்கிலீஷ் வெர்ஷன் அழகா சொல்லியிருக்கோம். சிங்கமும் கரடியும் சேர்ந்து வந்து ஆட்டை கவி கொண்ட போது தாவீது பாய்ந்து ரெண்டை கிழித்து போட்டு ஆட்டை பாதுகாத்தான். இதே போல கர்த்தர் உங்களுக்கு பாதுகாவலாயிருந்து குறைவில்லாத வாழ்வு கொடுத்து பசி இல்லாத நடத்தி பிள்ளைகளையும் உங்களையும் உங்க சந்ததிகளையும் சந்தானங்களையும் நல்ல இடத்துல கொண்டு போய் எல்லா வசதியோடு கூட நெகேமியா 9:23-25 வரை சொன்னது போல உங்க பிள்ளைகள் வானத்து நட்சத்திரங்களைப் போல ஜொலிக்க வைத்து 25ல சொன்னார்ல, சகல உடைமைகளோடு கூடிய வீட்டை கொடுப்பேன், உங்க பிள்ளைகள் செல்வமாய் வாழ்ந்து புசித்து கொழுத்து மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். அப்படி கர்த்தர் உங்களை வைப்பார். உங்க சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை அபிஷேகம் பண்ணி உயர்த்தி வைப்பார். என்றென்றைக்கும் ஜீவனம் இருக்கிற நாளெல்லாம் உங்களுக்கு நன்மையும் கிருபையும், தேவனுடைய நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்ந்து வரும். நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களை ஒரு போராட்டம் வருவதில்லை. உங்களுக்காக இயேசு வந்து நின்று நல்ல மேய்ப்பனாய் உங்களை கரங்களை தூக்கி வழி நடத்துவார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காய் ஜெபிக்கிறோம். நல்ல மேய்ச்சல் எங்களை கொண்டு போய் மேய்த்து எங்களையும் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் பாதுகாத்து பலப்படுத்த நல்ல பிதாவே, ஆமென்.